ஜோதிட ரகசியங்கள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் ஆஸ்ட்ரோ பரத்கண்ணன் பேசுறேன். நம்ம வந்து இந்த விஷயம் அரசு வேலை ஜாதக அமைப்பு எப்படி இருக்கணும் அப்படின்ற தலைப்பு போறதுக்கு முன்னாடி நம்ம கேபி ஜோதிட வகுப்பு என்பதை நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ண போறோம். ஒரு அடிப்படையிலிருந்து ஒரு உயர்நிலை வகுப்பு வரைக்கும் எல்லாமே நம்ம வந்து சொல்லுவோம். அதில் எனக்கு அடிப்படையே தெரியாது சார், கற்றுக்க முடியுமான்னு கேட்டீங்கன்னா இன்ட்ரோடக்ஷன் கிளாஸோட சேர்ந்து தான், பேசிக் அஸ்ட்ராலஜி சேர்ந்து தான் இந்த கிளாஸ் என்பது வரப்போகுது. ஒரு எண்டிங்ல ஒரு முறையாக ஒரு தொழில் முறையில் பார்க்கக்கூடிய ஒரு அமைப்புல கொண்டு கொண்டு வந்துருவோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை மணி நேரம் கிளாஸ், ஒவ்வொரு நாளும் ஒரு evening time six thirty to eight P M ஒன்றரை மணி நேரம் கிளாஸ் என்பது இருக்க போது ஜூம் கிளாஸ் தான். நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க, நீங்களே ஜாயின் பண்ணீங்க. ஃபர்தர் டீட்டெயில்ஸுக்கு இந்த கான்டாக்ட் வாட்ஸ்அப் நம்பர் நம்ம சேனல்லே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்காங்க, தொடர்பு கொண்டு பேசுங்க. இப்போ நம்ம விஷயத்துக்குள்ள போயிடலாம். அரசு வேலைக்கான ஜாதக அமைப்பு சார்ந்த எண்ணற்ற கேள்விகள்லாம் தொடர்பு கொண்டு பேசுறாங்க. குறிப்பா எப்படி கேட்பாங்கன்னா, சார் நான் வந்து கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் சார், ஃபைவ் இயர்ஸா ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், இது சிக்ஸ் இயர்ஸ் எயிட் இயர்ஸா ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், இல்லை நான் வந்து எனக்கு ஜாப் கேம்பஸ்ல ஜாப் கிடைச்சது அதை விட்டுட்டு கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், இது போல நிறைய கேள்விகளை பேஸ் பண்ணி கேட்பாங்க. இல்லை நான் ஜாப்ல நான் நல்ல ஒரு ஐடி ஜாப்ல தான் இருந்தேன், எனக்கு அந்த ஜாப் பிடிக்கல, அதை விட்டுட்டு வந்து கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், இது போல எண்ணற்ற கேள்விகள்லாம் சொல்லுவாங்க. ஆனா அதற்கான கொடுப்பனை எப்படி இருந்தா மட்டும் தான் உங்களுக்கு கிடைக்கும். அந்த பிளானடரி காம்பினேஷன் தான் இப்ப நான் வந்து சொல்ல போறேன். கேபி அஸ்ட்ராலஜி முறைகள்ல எப்படிப்பட்ட பாவ கிரக தொடர்புகள் தேவைப்படுகிறது அரசு வேலையில் பணி பெறுவதற்கு அப்படின்ற ஒரு டாபிக் தான் என்பது இது. பொதுவாக சில லக்னங்களுக்கு இந்த அரசு வேலையின் மீது ஆர்வம் அதிகம். எல்லா லக்னக்காரங்க அரசு வேலை இருக்கிறாங்க. ஆனா சில லக்னங்களுக்கு கொஞ்சம் கூடுதல் அட்வான்டேஜ் என்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா மேஷ லக்னம் வந்து பாத்தீங்கன்னா செவ்வாயின் ஆதிக்கம் அதிகம் பெற்றக்கூடிய விஷயங்கள். ஏன்னா செவ்வாயை முக்கியத்துவம் கொடுத்து சொல்றேன்னு சொல்லி பாத்தீங்கன்னா அரச கிரகங்கள் சொல்லி மூணு கிரகங்களை முக்கியத்துவம் கொடுத்து நம்ம பேசுறோம். இந்த மூன்று கிரகத்தின் உறுதுணை இருந்தால் மட்டுமே அரசு வேலைகள் வந்து கிடைக்கும். மூன்று கிரகம் இல்ல அட்லீஸ்ட் இந்த ஏதாவது ஒரு குறிப்பிட்ட கிரகம் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா சூரியன், செவ்வாய், குரு. ஏன்னா ஒரு கவர்மெண்ட் ரன் பண்ணணும்னா என்னென்ன விஷயங்கள் அடிப்படை தேவை? அட்மினிஸ்ட்ரேஷன், நல்ல ஒரு நிர்வாகம். அட்மினிஸ்ட்ரேஷன்னாலே சூரியன் வந்துடும் ஆட்டோமேட்டிக்கா. அதுக்கப்புறம் சேஃப்டி அண்ட் செக்யூரிட்டி, பாதுகாப்பு, ராணுவம், போலீஸ் எல்லாமே செவ்வாயை குறிக்கிறது. அப்ப செவ்வாய் அதுவும் முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கணும். அதே போல இந்த குரு என்பது லா அண்ட் ஆர்டர், லா சட்டம் என்றாலே அது குரு என்பது வந்துடும். குறிப்பா இந்த போலீஸ் துறைகள்ல ஐபிஎஸ் ஆனாலும் சரி, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கான்ஸ்டபிள் ஆனாலும், இல்லை பிசிஆர் இருந்தாலும், ஏட்டு இல்லை இன்ஸ்பெக்டர், இல்ல அடுத்த கட்ட ரேங்கிங் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா செவ்வாயின் ஆதிக்கம் என்பது வரணும். ராணுவத்துல பணிபுரியக்கூடிய அமைப்பு இருந்தாலும் செவ்வாயின் ஆதிக்கம் என்பது தேவை. செவ்வாயும் தேவை, சூரியனும் தேவை. இது நல்ல அமைப்புல இருந்தா மட்டும்தான் இந்த ஃபீல்டு இந்த இந்த இடங்கள்லாம் வந்து பணிபுரியக்கூடிய தன்மைகள் என்பது வரும். இல்ல இப்ப குருன்று நல்லா இருந்துச்சுன்னா குறிப்பா பேங்கிங் சம்பந்தப்பட்ட லைன்ல, குறிப்பாக நீதித்துறைகள் வந்து அட்வொகேட்டா இருக்கிறது, இல்ல ஜட்ஜா போகக்கூடிய தன்மைகள், இது எல்லாமே குருவின் ஆதிக்கம் என்பது வர வேண்டியது இருக்கும். மற்ற ஜாப்ஸ் எல்லாமே சூரியன் என்பது பொதுவா நம்ம எடுத்துக்கலாம். அதனாலதான் இந்த மூன்று கிரகம் என்பது அரச கிரகங்கள். இந்த மூன்று கிரகத்துக்கு உறுதுணை தேவை. என்னென்ன லக்கணங்கள் நான் சொல்லியிருந்தேன், மேஷ லக்கணம் முக்கியத்துவம் கொடுத்து நம்ம பார்க்கணும். ஏன்னா செவ்வாய் அதிபதி. அதே போல வந்து பாத்தீங்கன்னா விருச்சிக லக்கணம். இந்த லக்னக்காரர்கள் கூடுதல் அட்வான்டேஜ் உள்ள போறதுக்கான அமைப்பு, ஈடுபாடு ஆர்வம் என்பது கொஞ்சம் கூடுதலாக இருக்கும் நம்ம எடுத்துக்கலாம். அதே போல சூரியன் சிம்ம லக்னக்காரர்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா இது வந்து சூரியன் ஆதிபத்தியம் கொண்ட அமைப்பு. இதுவே மீனம் தனுசு, ஏன்னா குருவின் ஆதிபத்தியம் அதிகமாக கொண்ட அமைப்பு. இந்த லக்னக்காரர்களுக்கு கொஞ்சம் ஆர்வம் அதிகமாக இருக்குன்ற மாதிரி நம்ம எடுத்துக்க வேண்டியது இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ஆனா மற்ற லக்னங்கள்லாம் கிடைக்காதுன்னு கேட்டீங்கன்னா எல்லா லக்னக்காரங்களும் கிடைக்கும். ஆனா இது கூடுதல் அட்வான்டேஜ் என்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். இப்ப வேற என்ன விதத்துல வந்து இந்த கவர்மெண்ட் ஜாப் அப்படின்ற விஷயம் பார்க்கலாம் சொல்லி பாத்தீங்கன்னா, ஆஹ் ஆறாம் பாவகம் என்பது வேலை ஸ்தானம், பத்தாம் பாவம் என்பது உத்தியோகஸ்தானம், ரெண்டாம் பாவம் என்பது தனஸ்தானம். நமக்கு பணம் என்பது எதன் மூலமாக வரும் என்பது ரெண்டாம் பாவத்துக்கு சொல்லும். குறிப்பா வேலை, நம்ம என்ன விதமான வேலையில இருப்போம் என்பது ஆறாம் பாவம். பத்தாம் பாவம் தொழிலையும் குறிக்கும், இல்ல நல்ல ஒரு உத்தியோகம், உயர்நிலையில இருக்கக்கூடிய உத்தியோகத்தை குறிக்கக்கூடியது. அப்ப ரெண்டு ஆறு பத்து என்பது பணம் தரக்கூடிய பாவங்கள். இந்த பாவங்களோடு அரச கிரகங்களான சூரியன் செவ்வாய் குரு காம்பினேஷன் இருக்க வேண்டியது இருக்கும். மூணு கிரகமும் இருக்கணுமா அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா கட்டாயம் இல்லை. அட்லீஸ்ட் ஏதாவது ஒரு கிரகமாச்சும் இருக்கலாம். இப்ப சப்போஸ் வந்து சூரியனை எடுத்துக்கிறோம்னு வச்சுக்கோங்க. இப்ப சப்போஸ் ஆறாம் பாவம் வேலை, இந்த ஆறாம் பாவத்துக்கு சப்லாடாக வரக்கூடிய கிரகம் இல்ல ஆறாம் பாவத்துல இருந்தாலும் அதனுடைய தன்மைகளை ஏற்படுத்தும் நிச்சயமாக. நம்ம கேபி முறைகளை ஆறாம் பாவத்துக்கு உபநட்சத்திராதிபதியாக இப்ப சூரியன் வருதுன்னு வச்சுங்க. சூரியன் வந்து சுக்கிரன் ஸ்டாரு, சுக்கிரன் நட்சத்திரம் ராகு நட்சத்திரத்துல இருக்கு. சூரியன் வந்து பாத்தீங்கன்னா ஆறாம் பாவத்துக்கு சப்லாடு. ஆஹ் இந்த சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா பத்தாம் பாவம், இந்த ராகுன்னு பதினொன்றாம் பாவம், ஆறு பத்து கனெக்டிவிட்டி இருக்கு. அப்ப ஆறாம் பாவம் வலிமை பெற்ற அமைப்பு. ஆறாம் பாவத்து சாப்பிட்டா சூரியன் வந்திருக்கு. அரசு வேலையில் நிச்சயமாக இருக்கக்கூடிய தன்மைகள் என்பது இது. அது டிஎன்பிஎஸ்சியாவும் இருக்கலாம், ஆஹ் இல்லைன்னா வந்து வேற ஏதாவது ஃபீல்டு ரயில்வேஸாவும் இருக்கலாம், இல்ல வேற ஏதாவது எஸ்எஸ்சி அமைப்பு, நிறைய விஷயங்கள் என்பது இருக்கு. ஆஹ் எண்ணற்ற பேங்கிங் சம்பந்தப்பட்ட விஷயம் நிறைய இருக்கு. ஆனா பேங்கிங் வரணும்னா சூரியனோட குரு இல்ல புதனுடைய தொடர்புகள் என்பது இருக்கணும். அப்படி இருந்தா மட்டும் தான் பேங்கிங் ஃபீல்ட்ல உள்ள என்பது வர வர வேண்டியது இருக்கும். இப்ப இதே போல ஆறாம் பாவங்கிறது வலிமை அடைஞ்சிருக்கு. அப்ப இவங்களுக்கு அரசு வேலை இருக்கக்கூடிய அமைப்பு. இதுவே இந்த ஆறாம் பாவத்தை விட்டு ரெண்டாம் பாவமும் வந்து பாத்தீங்கன்னா இந்த சூரியன் ஆஹ் செவ்வாய் குரு காம்பினேஷன் ஏதோ ஒரு கிரகம் தொடர்பு இருந்து இந்த ரெண்டாம் பாவமும் ரெண்டு நான்கு ஆறு பத்தோ இல்ல மூன்று ஏழு பதினொன்னோ இருந்தாலும் அவங்க வந்து ரெண்டாம் பாவம் வலிமை பெற்ற அமைப்பு. அதே போல வந்து கிரகமும் சூரியன் ஆர் செவ்வாய் இல்ல குரு இந்த மூன்று கிரகத்தோட தொடர்புகள் ஏதாவது அட்லீஸ்ட் தொடர்புகள் வந்து இருக்கணும். தசாபுத்தி சாதகமான அமைப்புல வரணும். அதே போல பத்தாம் பாவத்தில் இந்த அமைப்புகள் தொடர்பு இருந்து இந்த பத்தாம் பாவம் என்பது இன்னும் அடுத்த கட்ட ஹையர் கிரேடுன்னு நம்ம சொல்லலாம். பத்தாம் பாவத்துல வந்து பாத்தீங்கன்னா சூரியன் தொடர்பு இருக்குன்னு வச்சுங்க, ஐஏஎஸ் ஆகக்கூடிய அமைப்புகளும் வரும். பத்தாம் பாவமும் லக்னமும் காம்பினேஷன் இருந்து, பத்தாம் பாவமும் லக்ன பாவமும் சூரியன் தொடர்பு இருந்து ரெண்டு ஆறு பத்து மூணு ஏழு பதினொன்று காம்பினேஷன் இருந்துச்சுன்னா தசா புத்தி ஒத்துச்சுன்னா ஐஏஎஸ் அது போல டாப் ரேங்கிங்ல வரக்கூடிய அமைப்புகள் என்பது வந்துடும். இதுவே லக்ன பாவம் பத்தாம் பாவத்தில் சூரியன் செவ்வாய் காம்பினேஷன் ஐபிஎஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் என்பது வரக்கூடிய அமைப்பு. இதே போல ஐஎஃப்எஸ், ஐஆர்எஸ் இது போல நிறைய விஷயங்கள் எல்லாமே வந்து லக்ன பாவமும் பத்தாம் பாவமும், ஏன்னா வந்து அது ஐயர் ரேங்கிங் என்பது வருதுல்ல, அதாவது லக்ன பாவமும் பத்தாம் பாவமும் எடுத்துக்கணும் நம்ம. இந்த ரெண்டு பாவங்களோடு சூரியன் தொடர்பு நிச்சயம் வேண்டும். அதுக்கப்புறம் தொடர்புகள் வந்து ரெண்டு நான்கு ஆறு பத்து காம்பினேஷன் இருந்துச்சுன்னா, இல்ல மூணு ஏழு பதினொன்று காம்பினேஷன் இருந்துச்சுன்னா அவங்க வந்து ஐயர் ரேங்கிங்ல வரக்கூடிய அமைப்புகள் என்பது வந்துடும். இல்ல ஆறாம் பாவத்தோடு, ஆறாம் பாவம் என்பது ஸ்டேட் லெவல்ல நம்ம வந்து சொல்லக்கூடியது. ஓகேங்களா? ஆறாம் பாவத்துல வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் சூரியன் செவ்வாய் காம்பினேஷன் இருக்குன்னா அவங்க வந்து போலீஸ் துறை, போலீஸ்ல இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, அது போல கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயம் இருப்பாங்க. இல்ல சூரியன் குரு காம்பினேஷன் இருக்குன்னா டிஎன்பிஎஸ்ல உள்ள போறது, இல்ல பேங்கிங் சம்பந்தப்பட்ட செக்டாரு, பினான்ஸ் சம்பந்தப்பட்ட செக்டார், இந்த விஷயங்கள்லாம் உள்ள என்பது இருப்பாங்க. இதுவே சூரியன் ராகு இல்ல சூரியன் செவ்வாய் சூரியன் ராகு காம்பினேஷன் இருந்துச்சுன்னா ரயில்வே சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்புல இருக்கும். இந்த காம்பினேஷன் இருந்து அந்த தொடர்புல ரெண்டு நான்கு ஆறு பத்து என்பது வரணும். சில பேருக்கு இந்த காம்பினேஷன் இருக்கு சார், ஆனா எனக்கு வந்து கிடைக்கல அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. தசாபுத்தி ஒத்துழைக்காது. நமக்கு எவ்வளவுதான் திறமைகள் இருந்தாலும் அந்த திறமையை வெளிக்காட்டக்கூடிய மேடை இருந்தா மட்டும்தானே அது நம்ம வந்து ஃபேமஸ் ஆக முடியும். அதே போலதான் சில பேருக்கு ஆறாம் பாவத்துக்கு ஆறாம் பாவம் சிறப்பா இருக்கும், இது மூன்று கிரகத்தை குறிப்பிட்ட கிரகங்கள் தொடர்பு பெற்றிருக்கும். ஆனா அவங்களுக்கு தசை என்பது வேற ஏதோ குறிப்பிட்ட தசைகள். இப்போ வந்து சுக்கிர தசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஐந்து ஒன்பது காம்பினேஷனு, இல்ல வந்து எட்டு பன்னெண்டு காம்பினேஷனு, இது போன்ற விஷயங்கள்லாம் இருக்கும். அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜாப் என்பது கிடைக்கிறதுல தாமதப்பட்டுட்டே இருக்கும். கொடுப்பனை இருந்தாலும், விதி கொடுப்பனை இருந்தாலும் அவங்களுக்கு அந்த விஷயங்கள்லாம் கிடைக்காது. இது போல நம்ம வந்து துல்லியமா நம்ம வந்து அந்த அரசு வேலைக்கான அமைப்பை நம்மளால எடுக்க முடியும் என்று சொல்லி இந்த பதிவை எடுத்து முடித்துக் கொள்கிறேன். மேலும் ஃபர்தர் கிளாஸ் டீடைல்ஸ்க்கு தொடர்பு கொண்டு பேசுங்க. எனக்கு contact WhatsApp number channel description கொடுத்துருக்காங்க. நன்றி, வணக்கம்.